கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாவது அதிகாரம் ஐம்பத்தி எட்டாம் வசனம் சொல்லுகிறது, எனக்கு பிரியமான சகோதரரே, கர்த்தருக்குள் நீங்கள் படுகிற பிரயாசம் விருதாவாயிராதென்று அறிந்து நீங்கள் உறுதிப்பட்டவர்களாயும் அசையாதவர்களாயும் கர்த்தருடைய கிரியையிலே எப்பொழுதும் பெருகிறவர்களாயும் இருப்பீர்களாக. வசனம் மிக தெளிவாய் சொல்லுகிறது பாருங்கள். கர்த்தருக்குள் நீங்கள் படுகிற பிரயாசம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் ஆண்டவருக்கு என்று ஓடிக்கிட்டு இருக்கிறீங்க, ஆண்டவருடைய காரியத்திற்கு என்று நீங்கள் நிறைய வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இது எல்லாம் ஆண்டவர் கணக்கு வச்சிருக்கிறார். உங்கள் பிரயாசங்கள் விருதாவாகாது, உங்கள் பிரயாசங்கள் விருதாவாகாது. அதனால நீங்கள் கர்த்தருக்குள்ளாக ஓடிக்கொண்டிருக்கிற அந்த காரியங்களில் நீங்கள் உறுதியாயிருங்கள், அசையாதவர்களாகவும் கர்த்தருடைய கிரியையிலே எப்பொழுதும் பெருகிறவர்களாகவும் இருங்கள் அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுது. ஐயோ, நான் என்ன செஞ்சு என்ன பிரயோஜனம் நினைக்காண்டா, நினைக்காண்டா. நீங்கள் ஆண்டவருக்கென்று செயல்கிற ஒவ்வொரு காரியங்களிலும் மகிழ்ச்சியோடு காணப்படுங்கள். அது அவருக்காகவே செய்கிறீர்கள். நமக்காக ஜீவனை தந்தவர் அவர், நமக்காக பலன் கொடுத்தவர் அவர், நமக்காக காரியங்களை வாய்க்க பண்ணினவர் அவர், நமக்காக மேன்மையான காரியங்களை துறந்து வந்தவர் அவர். அவருக்காக நீங்க ஓடுகிற பிரயாசம் விருதே கிடையாது. இள வயதிலிருந்து இதுவரைக்கும் ஆண்டவருக்கென்று ஓடிக்கிட்டே இருக்கத்தக்கதான கிருபை தந்து கொண்டே இருக்கிறார். ஒரு நாளும் சோர்வு வந்ததே கிடையாது. ஏன் நம்ம இதை ஒத்தையில செய்யணும், ஏன் நம்ம இதை செய்யணும்? சொகுசாய் இருக்கக்கூடிய எத்தனையோ வாய்ப்புகளை ஆண்டவர் தந்திருந்தாலும் ஆண்டவருக்காக பிரயாசப்படக்கூடிய காரியங்களிலே நிலைத்திருப்பதற்குரிய பலன் தந்து ஆண்டவர் வழிநடத்தி கொண்டே இருக்கிறார். அதனால வசனம் மிக தெளிவாய் சொல்லுகிறது, கர்த்தருக்குள் நீங்கள் படுகிற பிரயாசம் விருது கிடையாது. அதுக்கென்று ஒரு மகிமை உண்டு, அதற்கென்று ஒரு பரிசு உண்டு, அதற்கென்று ஒரு மேன்மை உண்டு. கர்த்தரே உங்களை மேன்மைப்படுத்துகிறவர். இதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான வேளையிலும் எங்களோடு பேசி நம்முடைய வார்த்தைகளுக்காக உமக்கு கொடான கொடி தோத்திரம். உமக்காக நாங்கள் படுகிற பிரயாசம் ஒரு நாளும் வீண் இல்லை என்று சொல்லி எங்களை சாந்தப்படுத்தினீரே, தெம்பாக்கினீரே, அதற்காக நன்றி. தொடர்ந்து நாங்கள் செயல்படுத்த எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.